ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பால் போடுறவங்க, பசும்பால் வந்து இது பண்ணுவாங்க. இவங்க நான் தினமும் என்னை பார்ப்பாங்க. இவங்கக்கிட்ட நான் கேட்டேன் பார்த்துக்கோங்க, அண்டி ஆஃபீஸில் வேலை இருக்குமான்னு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் அவங்கள கேளுங்க. எனக்கு வேலை தருவாங்களா?
தரமாட்டேன். உன்னை பார்த்து அப்படி தரமாட்டேன்.
பார்த்தீங்களா என்ன சொல்கிறாங்கன்னு? என்னை பார்த்தா வேலையே தர மாட்டாங்க. உங்களுக்கு நேரில் ஒரு சாட்சியாக வந்து இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்னு.
ம்.
எல்லா இடத்துலையும் நான் வேலை கேட்டிருக்கேங்க. நான் கேட்காம இல்லை, யாரும் இல்லை, குழந்தைய வச்சுட்டு நீ எப்படிம்மா வேலை செய்வ அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல இல்லைன்னே ஓப்பனாக சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா, இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ஒரு காரணம் அவங்களுக்கு, இவ வேலை செய்ய மாட்டா, அதுவும் குழந்த வச்சுருக்கா, கன்ஃபார்ம் வேலை செய்ய மாட்டா அப்படிங்கிறது தெரியுது அவங்களுக்கு.
ம் ம்
ஒரு காரணத்தை சொல்லி அனுப்பிடுறது, வேலை இல்லைம்மா அப்படின்னு.
ம்.
இவன் பார்க்குற இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க.
அதுக்கு நீ நமக்கு என்ன செய்யுது?
இதிலிருந்து எனக்கு கொஞ்சம் சின்னதாக வருமானம் வரும்க்கா.
ம் ம்.
இதுலையே இருக்காத நீ. ஆனால் நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க.
ம். ஆமா ஆமா. வேலை செஞ்சா யாருக்கு பையன் காரியம் பிடிச்சாண்டா நம்ம
அதுக்கு தான் சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியுது. ஆனால் நம்மளை பார்த்தா யாரும் வேலை தர மாட்டேங்காங்களே, அதுக்கு நாம் என்ன பண்ணுறது?
தரமாட்டோம். எங்கேயும் தூத்து தொடச்ச வெளியும் போகலன்னு சொன்னா பிள்ளைய வச்சுன்னா தரமாட்டணும்.
ஆ அதான் கொஞ்சம் வளரட்டுங்க.
இப்போ ஒரு கடைக்கு போகலன்னு சொன்னாலும், கடைக்கு போகலன்னு சொன்னாலும் தரமாட்டணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வளரட்டுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போய்க்கிறேன் பாப்பாவை கூட்டிகிட்டு. அவள் சொன்னதை கேட்பாள்ல. அப்போ இப்போ சொல்கிறத கேட்கவே மாட்டிக்கா.
ம் ம் ம்
அங்கே உட்காரு அப்படின்னா அதை கேட்க மாட்டா. விளையாட்டுத்தனம் போல் விளையாடுறா.
ம்.
அப்போ நம்ம என்னதான் வேலையை பார்ப்போமா இல்லை அவளை பார்ப்போமா அப்படிங்கிறது வந்து வரும்ல.
ஆமாப்பா, வரமாட்டோம். தூக்கு வாடி எடுத்து அங்கே சாடி இங்கே சாடி வேலை செய்ய சொல்லுன்னா நம்ம செய்ய முடியுமா?
ஆ
நீ அப்படி செஞ்சுக்கலாம் மாட்டேன். அப்படி கண்டாலுமே யாரும் தர மாட்டோம்.
அது இவங்களுக்கு புரியவே இல்லைக்கா. நான் என்ன தான் பண்ணேன், இதுக்கப்புறமாவது அவங்க வந்து மாறுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
அப்படி சும்மா பைசா தரீங்க, நமக்கு மாற மாற மாட்டோம். அப்படி கட்டாயம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பேன்.
இல்லை, சும்மா கொடுக்குறதில்ல, அவங்க பார்க்குறது மூலியமாக நமக்கு வந்து காசு வரும் இதுலேருந்து.
ம் ம்
அது புரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
ஆண்டவர் வந்து அந்த கிருபையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமாம், கொடுக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் மனசில் வந்து ஐயோ பாவம் அப்படிங்கிற ஒரு அந்த
இருக்கிற மாப்பிள்ளை பிள்ளை இருக்கு. நீ இந்த பிள்ளைய வச்சு எப்படி இந்த பாப்பா
அது பார்த்துட்டு தான் இருக்கேன். வேற என்ன செய்ய முடியும்? நமக்குன்னு யார் இருக்கா?
நீ வராம இருந்தா என்ன செய்வான்?
வராமல் இருந்தால் நம்ம தான் பார்க்கணும். நம்ம தானே பெற்றோம்.
ஆமா ஆமா. அவன் சொன்ன அவனுக்கு ஒரு பொண்ணு கிட்டிரும், அவனுக்கு ஒரு பொண்ணு கிட்டிரும்.
அதுக்குன்னு அவனை மாதிரியே விட்டு ஆ
அவனுக்கு ஒரு கட்டியில இருந்தாலும் இதுல போய் இருந்தாலும் அதுலயே சரிஞ்சு கிடந்தாலும் அவனுக்கு போயிடும். நம்ம அந்த பிள்ளைகளை வச்சுட்டு
ஆ ஆ வெளியே நடமாட முடியுமா? ஒரு வீடு இருந்தால் தானே நமக்குன்னு ஆகும். அதுக்கு தான் எப்படியோ எங்கள் அப்பா அம்மா எனக்குன்னு போட்டாங்க காதில்.
ம்
அதை வச்சு நான் வந்து அட்வான்ஸு கட்டி இருந்துகிட்ருக்கேன்.
ம்
இருக்கேன்.
நீ அதை அப்போ அங்கே அம்மா அப்பாட்டையும் போய் போய் சேரு.
அம்மா அப்பாவும் நீ அதானே போன, நீ அதானே கல்யாணம் முடிச்ச, நாங்கள் முடிச்சு வச்சோமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓ ஓ எங்கிலும் தெரியாம போச்சுது இந்த பிள்ளை இப்படி இருந்து.
தெரியாமல் போனாலும் நீ தான் அனுபவிக்கணும் உன்னோட கஷ்டத்தை அப்படிங்கிறாங்க.
ம். என்ன கஷ்டம் இனி? அப்போ இனி நீ சாவதான் செய்யணும். இந்த பிள்ளைய வச்சு நாம என்ன செய்யுது? பசியோட கிடக்கிறது.
அதை நான் செய்யாமல் நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். அதை வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க.
ம்
சில பேர் வந்து என்னதான் எவ்வளோதான் வசதி இருந்தாலும் அந்த முடிவு எடுக்கிறாங்க.
ம் ம்
எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டும் நான் என் பிள்ளைய நான் வளர்க்கணும் வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எவ்வளோ கஷ்டங்கள் எனக்கு இருக்குக்கா.
ம் ம் ம்
அந்த கஷ்டத்துலேயும் நான் வாழ தான் செய்கிறேன். இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு சில பேர் பேசுவாங்க, உனக்கு என்ன கை கால் நல்லா தானே இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க.
ம். சாப்பிடு சாப்பிடு.
ஆனால் நேரில் பார்க்குற உங்களுக்கு தான் தெரியுது.
அப்படி ஆமாம், வேலை செஞ்சு வேலை செய்யணும்னா நம்ம சும்மா இப்போ இருக்க விட, அதை எடு, இதை எடு, தண்ணி எடு, தூரு, இதை பால் அளந்து கொடு, இப்போ தண்ணி எடுக்கணும், இந்த பாத்திரம் எல்லாம் கழுவணும், இந்த அளந்து கொடுக்கணும், அடுத்து தூத்து போடணும், அடுத்து இந்த இதெல்லாம் காயெல்லாம் அங்கே தூக்கி வச்சோன்னா எடுத்து கொடுக்கணும்.
ஆ
இதை படிச்சிருந்தா கூட இதில் கேட்டு பார்த்து நிற்கலாமா இருந்தா அதுக்கு பிள்ளைய வச்சு நிற்க விட மாட்டோமே.
பாருங்க, நீங்களே பாருங்க. இவங்க இப்போ தான் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விற்கிறாங்க. நான் இருக்கிற இடத்துல தான் இருக்குது பசும்பால்.
ம்
அதுக்கப்புறம் இந்த இது QR கோடெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே இந்த சைடு இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. காட்டாதுரை, என்ன காட்டாதுரை, சரியா?
ம் காட்டாது.
ம்.
ம்.